இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, கன்னத்துல ஏன் குழி வருது, அது குழி விடுறதுனால நல்லதா கெட்டதா? ஓகே, இது வந்து எதுக்கு இந்த குழி வருதுன்னு பார்த்தீங்கன்னா, சைக்கோமெட்டிக்ஸ்னு சொல்லிட்டு கன்னத்துல ஒரு தசை ஒரு நேம் உண்டு, சைக்கோமெட்டிக்ஸ்னு ஒரு தசை உண்டு. அந்த தசை வந்து ரெண்டா பிரியறதுனால தான் அந்த குழியே வருது. ஓகே, இந்த குழி விடுறதுனால என்னென்ன நன்மைகள் பார்த்தீங்கன்னா, இந்த குழி விடுறதுனால பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தா அழகா இருப்பாங்க, சில பேர் லக்கும்பாங்க, சில பேர் என்ன சொல்லுவாங்க, இந்த மாதிரி ஒரு டிசீஸ் அதனால வருதுன்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக பார்த்தா இது நேச்சுரல், ஒரு சில ஆளுக்கு வரும், ஒரு சில ஆளுக்கு வராது. ஏன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு twenty to thirty percentage peoples maximum வருது. சில இது குறிப்பாக பார்த்தீங்கன்னா லேடிஸ்க்கு வந்து அதிகமாக வரும், பசங்களுக்கு வந்து மேக்ஸிமம் வராது. ஓகே, இது இது வர்றதுனால ஒரு தீமைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பிரச்சனையும் இல்லை. இது வந்து நேச்சுரல் பாடி தான், இதனால ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் இப்போ என்ன பண்றாங்கன்னா, அழகுக்காண்டி இதை dimple சர்ஜரின்னு சொல்லிட்டு நிறைய மக்கள் வந்து அவங்கள அந்த சர்ஜரி பண்றாங்க. எங்க அந்த குழி வர்ற மாதிரி வேணுமோ அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி சர்ஜரி பண்றாங்க. இது அந்த சர்ஜரி பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரத்துல, அரை மணி நேரத்துக்கு ஒரு மணி நேரத்துல மேக்ஸிமம் முடிஞ்சிடும். இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரத்துல இருந்து ஒரு லட்சம் ரூபா வரையும் சார்ஜ் பண்றாங்க. ஓகே, இந்த dimple சர்ஜரி உங்களுக்கு வேணா பண்ணிக்கோங்க. ஓகே, இந்த மாதிரி வித்தியாசமான நியூஸ் தெரிஞ்சுக்க வாழ்க்கை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.